வணக்கம், welcome to Layas naturals and herbals கார்டனுங்க. இன்றைக்கி பாருங்கள், அழகான ரெண்டு ஜெர்பரா. இதை பார்க்கும்போது எனக்கு கல்யாண மண்டப டெக்கரேஷன் தாங்க ஞாபகம் வரும். வெட்டி விட்டதுக்கப்புறம் நம்ம மல்பெரி செடியில் குட்டி குட்டி பிரான்ச்சில் கூட பாருங்கள், இதை பார்க்கும்போது நம்மளுக்கு பூச்சியாக கொரோனா மாதிரி அந்த மாதிரி அழகாக இருக்குதுங்க. தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் தக்காளி செடிகள் எல்லாம் வந்து சூப்பராக வந்து காய் எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எல்லா வெரைட்டி தக்காளிகளும் இப்போ வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நாட்டு தக்காளி, ஆப்பிள் தக்காளின்னு சொல்லிட்டு பனிக்காலத்தில் இந்த கத்திரிக்காவை பார்க்கவே முடியல. இப்போ தான் ஒன்று ரெண்டு வருதுங்க. இன்றைக்கி வந்து நான் தக்காளி வந்து எல்லா இடத்துல இருக்கிற தக்காளியும் பொரித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் தக்காளி தாங்க எடுத்தேன். தக்காளி பறிக்க பறிக்க அவ்வளோ ஆசையாக இருந்தது. ஃப்ரெஷ்ஷாக காம்போட தக்காளியை பொரித்து போடுறது வந்து ஒரு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது தோட்டத்தில் பார்த்து இருக்கிற தக்காளினா நம்மளுக்கு பொரிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி தான் நான் இன்றைக்கி என்னோடய கூடையில் எவ்வளோ கிடைக்குதோ அவ்வளோ தக்காளி எடுத்துக்கிட்டேங்க. இது வந்து ஒரு ஆப்பிள் தக்காளி வெரைட்டி. இது கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. நாட்டு தக்காளியில் நல்லா வந்திருக்குங்க. இன்றைக்கி பாருங்கள், நம்மளுக்கு ஒரு கூடையில் சூப்பராக ஃப்ரெஷ்ஷான தக்காளிகள். இந்த பழத்தை பார்க்கும்போதெல்லாம் நம்மளோட ஸ்கூல் டேஸ் கண்டிப்பாக நம்மளுக்கு ஞாபகம் வரும் இல்லைங்களா? அப்போல்லாம் இது வந்து ஒரு 25 பைசாக்கே ஒரு 2 1ன்னு நல்லா கொடுப்பாங்க. அவங்களே கட் பண்ணி நல்லா உப்பு மிளகா பொடியெல்லாம் போட்டு தருவாங்க. நான் வந்து ஸ்கூல் முடிஞ்சு போகிற வரைக்கும் இதை சாப்பிட்டுட்டே போவோம். அந்த ஞாபகம் தான் இப்போ ஸ்டார் ஃப்ரூட்டை பார்த்தா வருதுங்க. அது ரோசஸ் எல்லாமே இன்றைக்கி கொஞ்சம் இருக்கிறத வந்து பொறிச்சிக்கிட்டோம். பன்னீர் ரோஸ் சீசன் முடிஞ்சுன்னே கொஞ்சம் வந்து கட் பண்ணி விடணுங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்ம தோட்டத்தில் மற்ற ரோசஸ் விட பன்னீர் ரோஸ் வந்து ரொம்ப மேலே போயிருந்ததுங்க. அதனால் அதை எடுக்கலை, மற்றதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து கேசவர்த்தினி மறுபடியும் எடுக்கிறேன். ஏன் அப்படின்னா நிறைய பூக்கள் கேசவர்த்தினியில் வந்துருச்சு. பூக்களோட ஆயில் ப்ரிப்பேர் பண்ணோம்னா நம்மளுக்கு ஆயில் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணும், ஹேர் க்ரோத்தை வந்து பூஸ்டப் பண்ணும். அதனால் இன்றைக்கி பாருங்கள், அழகாக இந்த மாதிரி அப்பப்போ பொரிச்சுக்குவாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஆயில் வேணும்னாலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து மணத்தக்காளி கீரை வந்து நிறைய வந்து அங்கங்கே வந்திருந்ததுங்க. இது நான் விதையெல்லாம் போடலை, அதுவே தானாக தான் வரும். ஒரு தடவை நம்மளுக்கு மணத்தக்காளி செடிகள் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுவே வந்து தோட்டத்தில் எல்லா இடத்துலையும் வரும். மணத்தக்காளி கீரை நம்மளோட வயிற்றுக்கு ரொம்ப நல்லதுங்க. வயிற்றில் இருக்கிற பூச்சி, அதாவது நம்மளுக்கு வாய்ப்புண், வயிற்றுப்புண் இந்த மாதிரியெல்லாம் வர்ற அந்த இது எல்லாமே சரி பண்ணிடுங்க. அப்புறம் மணத்தக்காளி கீரை சாப்பிட்றது வந்து உங்களுக்கு லேசாக கசப்பாக இருக்கும், குழந்தைங்க சிலர் வேண்டாமாங்க. நீங்கள் நல்லா வந்து அதை சின்ன வெங்காயம் தேங்காயெல்லாம் போட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடச்ச மணத்தக்காளி கீரைன்னு விடவே முடியாது. கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். அதனால் நான் வந்து இன்றைக்கி ஒரு கட்டு மணத்தக்காளி கீரையை பொரிச்சிட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. அவ்வளோதாங்க, இன்றைக்கோட அறுவடைகள் முடிஞ்சது. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.